அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் டே 2க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஃபன் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு நம்ம சேனலில் டே 1க்கு டிஃபன் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் மஹாளய பட்சம் பலகாரம் 2025 ஃபோல்டரில் போய் பார்த்தீங்கன்னா நான் 15 டேஸுமே டிஃபன் போட போகிறேன். கண்டிப்பாக போய் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம டே 2க்கு டிஃபன் பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசியை ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். கூடவே நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதே சைஸ் டம்ளர்லேயே. இப்போ இந்த ரெண்டையுமே நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசினா அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. உளுந்து சேர்க்காம நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. காரத்துக்கு நான் 2 வரமிளகா போடுறோம், காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். 3 மணி நேரம் ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம துவரம்பருப்பு தோசை தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். துவரம்பருப்பு அடை தோசை பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி புளி இஞ்சி பார்க்கலாம். புளி இஞ்சி ரெசிபி பார்க்குறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 20 பச்சை மிளகா கிட்டே எடுத்து வச்சுருக்கேன், நீட்டு பச்சை மிளகா. ஏன்னா இவ்வளோ இஞ்சி எடுக்க போகிறனால இந்த பச்சை மிளகா அளவு சரியாக இருக்கும். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி, நல்லா இந்த அளவுக்கு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வெந்நீரில் ஊற வச்சுட்டு அதையும் புளிக்கரைசலாக கெட்டியாக நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச 20 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்காவது லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த பெரிய அளவு இஞ்சியையும் தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போக வதங்கினதும் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. தேவையான அளவு மொத்தமாக புளி இஞ்சிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு தண்ணி விடக்கூடாது. விடாமல் இந்த மாதிரி நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். கடாயில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 100 மில்லி கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் தாராளமாகவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே பச்சை வாசனை போக சேர்ந்து கொதித்து வரணும். இந்த அளவுக்கு எல்லாம் சேர்ந்து கொதித்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த திக்கான புளிக்கரைசலை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும். பார்த்தாலே தெரியுது. மேலே பார்த்தீங்கன்னா அருமையாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அடி ஒட்ட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயப்பொடி சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு, ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு மிக்சியில் இந்த மாதிரி வெந்தய பொடியெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம தொக்குக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புளி இஞ்சிக்கலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெந்தய பொடியை சேர்த்து கலந்துட்டு லாஸ்ட்டாக இதில் நல்லா ஒரு பீஸ் வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட அருமையான புளி இஞ்சி ரெசிபி சைட் டிஷ் தயாராகியாச்சு. துவரம்பருப்பு அடை தோசைக்கு சூப்பராக இருக்கும்.
இங்கே கரெக்டாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆயாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட அரிசி பருப்பு அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் அரிசி பருப்பை சேர்க்க போகிறேன். அதை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஊறின வரமிளகாயை அடியில் போட்டுட்டு மேலே அரிசி பருப்பை போட போகிறேன். அப்போ தான் வந்து வரமிளகா நல்லா மசிஞ்சு அரைஞ்சி வரும். அதனால தான் நான் அடியில் போட்டுட்டு மேலே சேர்க்குறேன். இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துட்டு இந்த ஊறின தண்ணியை வச்சு வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்கும், எல்லாமே ஊறி இருக்கிறனால. இப்போ எல்லா அரிசி பருப்பையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு இந்த அடை தோசைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் அந்த ஊறின தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இது எப்படி அரைச்சி வரணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். நைஸாக வந்து நம்ம அரைக்கக்கூடாது, அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கொரகொரப்பு இருக்கணும். ஏன்னா நம்ம அடை தோசை பண்ண போகிறனால பாருங்கள் இந்த அளவுக்கு லேசாக அந்த கொரகொரப்போடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை வந்து ஆட் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சி எனக்கு சரியாக தான் இருக்குது. இன்னும் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துக்கோங்க. இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாவை வந்து நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உடனே வந்து நம்ம அடை தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம அந்த அரிசியும் துவரம் பருப்பும் ஒரு 3 மணி நேரம் ஊறுற டைம் தான். உடனே நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். இப்போ தோசை வாக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ இதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த துவரம்பருப்பு அடை தோசை மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இதே ரேஷியோ போட்டு பண்ணுங்கள், அருமையாக வரும். நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடை தோசை நல்லா வேகட்டும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வேக விடலாம். பாருங்கள், ஒரு சைடு ரெடியாக இருக்கும். நீங்கள் மெதுவாக எடுத்தீங்கனாலே அருமையாக வந்துடும். நம்ம எடுத்து திருப்பி போட்டுடலாம். நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். இப்போ இந்த தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து நம்ம சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. டெக்ஸ்டர்லாம் அருமையாக வந்திருக்கு. அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம அடை தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மகாலயபட்ச ஸ்பெஷல் பலகாரம் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலில் டெய்லி 15 டேஸ் போடுவோம். மறக்காமல் போய் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண புளி இஞ்சி ரெண்டோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.